வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் வாழ்த்துக்கள். வான்மலர் நிகழ்ச்சியில் வரும் திரு அருள் பிரகாஷ் என்பவர் கூறியிருந்த ஒரு கருத்தை இந்த சிந்தனையில் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். உயிர்த்தெழுதலின் உன்னதத்தை, உணர்வை, மகிமையை நாம் அறிந்திருக்கின்றோம். உலகத்திலுள்ள எல்லா மதங்களும் எங்கள் கடவுள் இங்கே இருக்கிறார், இந்த உருவில் இருக்கிறார், இப்படி தோன்றி இந்த இடத்தில் எழுந்தருளினார் என்றுதான் கூறுகின்றன. ஆனால் கிறிஸ்தவ மதத்தில்தான் அவர் இங்கே இல்லை என்று சொல்லுகிறோம். அதுதான் மிகப்பெரிய சிறப்பு. உலகத்திலுள்ள இறந்தவர்கள் எல்லாரையும் பற்றி சொல்லும் பொழுது இங்கே இறந்தார், இங்கே புதைக்கப்பட்டிருக்கிறார் என்ற குறிப்புகள் தான் காணப்படுகின்றது. ஆனால் ஒரே ஒரு கல்லறையில் மட்டும்தான் அவர் இங்கே இல்லை என்று காணப்படுகின்றது. பிறருக்கு இவர் இங்கே இருக்கிறார் என்பது பெருமை. ஆனால் கிறிஸ்தவர்களுக்கோ அவர் இங்கே இல்லை என்பதுதான் பெருமை. ஆம், இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததுதான் மிகவும் முக்கியமானது. உயிர்த்தெழுந்த ஆண்டவரால் நாம் அடைகின்ற விசேஷித்த ஆசீர்வாதம் அவரால் அவரோடு நமக்கு கிடைக்கும் புதிய உறவுதான். அந்த உறவு நமக்கு அன்பையும் சமாதானத்தையும் கொடுக்கின்றது. அந்த அன்பையும் சமாதானத்தையும் அனுபவிப்பதால் நமக்குள் பரிசுத்த வாழ்வு வருகின்றது. உயிர்த்தெழுதலின் செய்தி நம்மை உயிர்ப்பிக்கும் செய்தியாகும். அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாய் இருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார் என எபேசியர் இரண்டாம் அதிகாரத்தின் ஆரம்பத்தில் வாசிக்கின்றோம். கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் நம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டதை உறுதி செய்கின்றது. சீஷர்களை விசுவாசிக்க வைத்தது, பலப்படுத்தினது, ஊழியம் செய்த வைத்தது. ரோமர் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்திலே நாம் நீதிமான்களாக்கப்படுவதற்காக, அதாவது கடவுளுக்கு நாம் ஏற்புடையவர்களாக இருப்பதற்காக கிறிஸ்து எழுப்பப்பட்டார் என வாசிக்கின்றோம். அன்பானவர்களே, அன்று அவர் உயிர்த்தெழுந்ததை நாம் விசுவாசிப்பதால் நம் வாழ்வின் எல்லா பகுதிகளும் உயிரடைகின்றன. இரண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தின்படி அவர் நமக்குள் வாழ்வதினால் நம் வாழ்வின் எல்லா பகுதிகளும் புதிதாகின்றன. சோர்வுகள் மறைகின்றன, கவலைகள் மாறுகின்றன, மனதில் ஆறுதல், புதிய பலன், உற்சாகம் வருகின்றது. ஆம், இயேசு கிறிஸ்து இப்பொழுதும் உயிருள்ளவராக நம்மோடு இருக்கிறார். நம் வாழ்வின் எல்லா பகுதிகளிலும் உற்சாகம், ஆனந்தம்.
உயிர்த்தெழுந்த ஆண்டவரின் செய்தி நம்மை உயிர்ப்பிக்கும் செய்தி. இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். இந்த புதிய மாதம் உங்களுக்கு இனிய மாதமாக அமைய வாழ்த்துக்கள்.